Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கும் வரவு எட்டனா செலவு ஐந்தனாங்கிற டாப்பிக்கில் பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் நம்ம இந்தந்த முறைப்படி நம்ம செலவழிச்சிட்டு வந்தோன்னா வீட்டில் எந்தவித பண கஷ்டமும் இல்லை, வரவுக்கேற்ற செலவை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வலையொலி யூடியூப்னு சொல்லி இப்போ அதிகமாக எல்லோரும் யூடியூப்பில் பார்த்துட்டு அங்கே நிறைய பொருட்கள் எல்லாம் புதுசு புதுசாக காட்டுவாங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேருந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள் வரைக்கும் நம்ம அதெல்லாம் ஆசைப்பட்டு மற்றவங்க காட்டுறத மாதிரி நம்மளும் வாங்கி வைக்கணும்னு சொல்லி வேஸ்ட்டாக பணம் செலவு பண்ணுறதை விட நமக்கே ஒவ்வொரு டீ தூள், தேன் பாட்டில் வாங்கும் போது ஃப்ரீயாக கிடைக்கிறத வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணாலே பண செலவு மிச்சமாக தான் ஆகும். பாக்ஸாக இருந்தாலும் சரி, நிறையா பொருள் புதுசு புதுசாக கிச்சனில் வைக்க இடம் இல்லைனாலும் ஆசைப்பட்டு நிறைய பொருளை வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே பரனில் தூக்கி வச்சுருவோம். ஆடம்பர செலவு. நம்மக்கிட்ட என்ன வருமானம் இருக்கோ அதுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ண பார்க்கணும். சில பேர் வீட்டில் நம்ம வாசலில் போனதுமே தெரிஞ்சிடும் அவங்க வீட்டில் ஆடம்பர செலவு என்ன இருக்குன்னு சொல்லி. ஷூ, ஒரு ஷூ 2 சப்பல் வைக்கிற இடத்துல நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. வாட்சஸ் நிறையா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த மாதிரி. நம்ம காஸ்ட்லியான வாட்ச் போட்டாலும் கம்மியான ரேட்டில் உள்ள வாட்ச் போட்டாலும் பார்க்குறது டைம் தான். நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நல்ல தோழி, மெயினாக ஒரு நல்ல தோழியாக இருந்தால் நம்மளை நல்ல வழியில் நடத்தி சொல்லணும். நம்ம ஏதாவது அனாவசிய செலவு பண்ணால் கூட இந்த மாதிரியெல்லாம் செலவு பண்ணாத, சேவிங்ஸில் வச்சுக்கோ, அதை வாங்கு இதை வாங்குன்னு சொல்கிறத விட ஆர்டி போடு, எல்ஐசியில் கட்டு, நகை சீட்டு கட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு கைட் பண்ணுற தோழி இருந்தாலும் நம்மளுக்கு செலவுங்கிறது அதிகமாக இருக்காது. வீட்டு தோட்டம், நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்ம ஒன்றும் செடி வளர்க்க மாட்டோம். டெய்லி கிச்சனில் காய்கறி கழுவுறது, அரிசி கழுவுற தண்ணியை மட்டும் போட்டு செலவே இல்லாமல் மிளகா, தக்காளி இந்த மாதிரி விதைகளை போட்டாலே செடி வளர்ந்துடும். மல்லி, புதினா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் நம்ம வளர்த்துட்டுனா காய்கறி செலவு எல்லாமே கம்மியாகவும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பூக்களும் அப்படி தான், காசு கொடுத்து வாங்காமல் பூஜைக்கோ தலைக்கோ நம்ம வீட்டிலே நம்ம பூ பறித்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம நிறைய நேரமும் பணமும் செலவிட போகிறது இல்லை. சுய தொழில், எந்த பெண்ணாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் சும்மா சமைச்சு சமைச்சு வச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு மட்டும் இருக்காமல் நமக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தொழில், தையலாக இருக்கலாம், கூடை பின்னுறதாக இருக்கலாம், சமையலில் கூட நம்ம நல்லா சமைக்கிறதா இருந்தால் அதை கூட நம்ம சமைச்சு சேல்ஸ் பண்ணி நமக்குன்னு ஒரு வருமானத்தை ஈட்டிக்கிட்டனா ரொம்பவே நல்லது.
வீட்டில் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாமல் நமக்குன்னு ஒரு தொழில், அது மூலயமா ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு நம்ம செலவு பண்ணும்போது நமக்கே சந்தோஷமாக இருக்கும், நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி. படித்தவங்களாக இருந்தும் டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏதாவது வீட்டிலே இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு டியூஷன் எடுத்தோ கூட நம்ம டைமை அதில் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். எல்லா பெண்களுமே கட்டாயம் ஏதாவது ஒரு வருமானம் ஈட்டுற மாதிரி இருக்கணும். இல்லை செடிகள் வளர்த்து கூட அதிலிருந்து காய்கறியோ பூக்களோ விற்கிற மாதிரி இருக்கலாம். சின்ன சின்ன வேலைகள் கூட நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த பணம் எல்லாமே நமக்கு சேவிங்ஸாக இருக்கும். வீட்டில் எவ்வளோ தான் வேலை செஞ்சு கொண்டு கொடுத்தாலும் நம்மளுடைய உதவின்னு சொல்லி இந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்கிறதா இருக்கும். அடுத்தது ஆசை. எல்லா பெண்களுக்குமே ரொம்ப இருக்கிறது ஆசை தான். அந்த ஆசைக்கு அளவே கிடையாது. யாராக இருந்தாலும் ஆசைங்கிறது ஒரு அளவு தான், அதோடு அடங்கிக்கணும். மற்றவங்க ஜுவல்ஸ் போட்டிருந்தாலோ இல்லை சாரீ கட்டியிருந்தாலோ அதை பார்த்துட்டு ஐயோ நம்மகிட்ட இந்த நகை இல்லை, நம்மளும் வாங்கணும், இந்த சாரீ நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாக பணத்தை அதில் கொண்டு வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளால் கடன் வாங்கி நம்ம வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் இதெல்லாம் வச்சுருக்குறாங்க, நம்ம வீட்லேயும் அதெல்லாம் வாங்கணும், அது நமக்கு யூஸ் ஆகுதா இல்லையான்னு கூட நம்ம தெரியாமல் எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பணம் வேஸ்ட்டாக தான் போகுமே தவிர அதை பயன்படுத்தாமலே போயிடும். நம்மளால் யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருந்தால் நம்ம வாங்கி வச்சிடலாம். அழகுக்குன்னு சொல்லி நிறையா பணத்தை செலவு பண்ணவே கூடாது. நமக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி இடத்தையும் அடைக்காமல் இருக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டான ஐடியா. பேரம் பேசுதல். நமக்கு வெளியில் போய் பேசுனா கொஞ்சம் ஷையாக தான் ஃபீல் பண்ணுவோம். சில இடத்துல நம்மளை ஏமாற்றி பொருள் விற்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த இடத்துல நம்ம பேசணுமோ கட்டாயம் பேசி 10 ரூபா விற்கிற பொருள் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கினா அந்த 5 ரூபாவும் நமக்கு சேவிங்ஸ் தான். யாரையும் ஏமாற்றி நம்ம வாங்க வேண்டாம். நமக்கு ஒரு பொருளோட மதிப்பு இவ்வளோ தான் தெரியும். நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம விலை குறைச்சி வாங்கிக்கலாம். கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறத பெண்கள் ரொம்பவே குறைக்கலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைனில் பொருள் வாங்கினாலும் சரி, கடைகளுக்கு போய் பொருள் வாங்கினாலும் சரி, மொபைலில் பணத்தை வச்சுட்டு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு தெரியாமல் செலவு பண்ணி விட்டுருவோம். அதே இது நம்ம கையில் பணம் எடுத்துகிட்டு போய் ஒரு பொருள் வாங்கும்போது இவ்வளோ தான் பணம் இருக்குது, இதுக்குள்ளே தான் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். அதனால் இந்த மாதிரி நிறைய ஆன்லைனில் வாங்குறதையும் கார்டு யூஸ் பண்ணுறதையும் நம்ம குறைச்சிக்கிட்டனா நமக்கு பணம் அதிகம் செலவாகாது, சிக்கனம் ஆகும். பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் சேமிப்புக்கு மட்டுமே அதிகமாக செலவு பண்ணிட்டு வந்தால் பின்னாடி நம்ம மன நிம்மதியாக வாழ்கிறதுக்கு யாரையும் நம்பி நம்ம இருக்க வேண்டியது இருக்காது.
அடுத்தது மெயினாக நம்மளுடைய கடந்து வந்த பாதைகளை நம்ம மனசில் என்றைக்குமே பார்த்துட்டே வரணும். கஷ்டத்தில் இருந்து தான் நம்ம முன்னேறி மேலே வந்திருப்போம். அந்த அருமையை என்றைக்கும் மறக்கக்கூடாது. இன்றைக்கி பணம் வந்துட்டுங்கிறதுக்காண்டி ஆடம்பர செலவோ இல்லை மற்றவங்கள மதிக்காமல் நம்ம பெரிய ஆளுங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. நம்ம முன்னாடி காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், கஷ்டத்தில் இவ்வளோ தான் சமைப்பாங்க, இதுதான் சாப்பாடுங்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ பணம் இருக்குன்னு அடிக்கடி ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றது, வெளியில் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. ஒவ்வொரு நாளுமே நமக்கு இவ்வளோக்குள்ளே கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படணும் பழசை நினச்சி. ஆனால் பழசை மட்டும் நம்ம மறந்துட்டு பணத்தை தாறுமாறாக செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இருக்கிற பணம் என்றைக்குமே நம்ம கூட நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லை. எப்போனாலும் பணம் யார்கிட்டனாலும் கை மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால நம்ம கடந்து வந்த பாதைகளை என்றைக்குமே மறக்காதீங்க. குடும்ப நலன் நல்லா இருக்குன்னா கட்டாயம் வீட்டு குடும்ப தலைவி கையில் தான் எல்லாமே இருக்குது. அனாவசிய செலவு பண்ணுறத குறைச்சிக்கிட்டனாலே போதும், குடும்பம் நல்லாவே இருக்கும். 30 நாள் 30 விதியை நீங்கள் கடைப்பிடிச்சாலே வீட்டில் வருமானத்துக்கு ஏற்ற செலவை பண்ணி நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 சொல்லி 2 வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதனுடைய கண்டினியூ தான் இந்த வீடியோவும். இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று நம்ம பார்த்தாலே நம்ம வீட்டில் செலவுங்கிறது அதிகம் இல்லாமல் ஒரு சைடு சேமிப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மன நிம்மதியான வாழ்க்கையும் வாழலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.